ஹாய் வாங்க, Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஹெல்த்தியானது. என்னுடைய அனுபவம், ஒரு வருஷம் அனுபவம். கால் வலிக்கு நாங்கள் 2 லட்சம் செலவு பண்ணோம். ஆனால் சரியாகல. சென்னை ஃபுல்லாக பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தோம். வில்லேஜில் போய் கிருஷ்ணகிரியில் பார்த்தோம் ஹோமியோபதி. அதில் எனக்கு கொஞ்சம் சரியாச்சு. கொஞ்சம் இல்லை, ஒரு 90% சரியாயிடுச்சு. ஆனால் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டாக்டர் போட்டிருந்தாரு. இந்த கருப்பரிசி குடித்தா கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலி, சத்து குறைவு, வெயிட்டை குறைக்கும் அப்படின்னு எல்லாம். இது வந்து நான் ஒரு டாக்டராக சொல்லலை, அனுபவித்து நிறையா பேருக்கு சொல்லி அவங்கெல்லாம் சாப்பிட்டு பலனடைஞ்ச வீடியோ தான் இது அப்படின்னு போட்டிருந்தாரு. சரி, நம்மளும் கால் வலி முட்டி தேய்மானத்துக்கு இது அவ்வளோ நல்லதுங்களாம், கால் வலி முட்டி தேய்மானத்துக்கு. அதனால் அந்த வீடியோ பார்த்துட்டு நானும் உடனே 1 கிலோ நான் வாங்கக்குள்ளே 170 ரூபா, இன்றைக்கி 240 ரூபா. கருப்பு அரிசி அவ்வளோ ஃபேமஸ் ஆகிடுச்சு. அதில் அந்த பலன் இருக்கனால தான் எல்லோரும் வாங்கி சாப்பிட்றாங்க. ஒரு வருஷத்துலேயே 60 ரூபா விலை ஏறிடுச்சு பாருங்கள். 180 எங்கே, இப்போ 240 ஒரு கிலோ அரிசி. நானும் விடாத சாப்பிட்றேன். இப்போ 2 மாதமாக மாத்திரையை நிறுத்திட்டேன். ஹோமியோபதி மாத்திரை மாதம் மாதம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்க கொரியரில் அனுப்புனாங்க. இப்போ 2 மாதமாக நிறுத்திட்டேன். கொஞ்சம் வீட்டு வேலை எல்லாமே ஒரு 60% செய்கிறேன். எல்லாமே பழையபடி கொஞ்சம் நார்மலாக இருக்கேன். ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, ரொம்ப நேரம் நடக்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே உடனுக்குடன் சரியாகாது. இந்த கருப்பரிசி தான் எனக்கு ஒரு 60% பலன் கொடுத்தது. ஆரம்பத்தில் ஹோமியோபதி மருந்து தான், கிருஷ்ணகிரி தான், அவர் தான் என்னை காப்பாற்றினார். முருகன் டாக்டருன்னு ஃபேமஸ்ஸு கிருஷ்ணகிரியில். அவங்க பையன்கிட்ட தான் பார்க்குறோம். அவர் தான் என்னை காப்பாற்றினார். அவருக்கு பெரிய பெரிய ஒரு நன்றி. அதுக்கப்புறம் இந்த கருப்பரிசி கஞ்சி தான் என்னை ரொம்ப காப்பாற்றுச்சு. கருப்பரிசி, முடக்கத்தான் கஷாயம். ஃபஸ்ட்டு முடக்கத்தான் கஷாயம் ஒரு 40% எனக்கு கை கொடுத்தது. இப்போ விடாத டெய்லி காலையில் டிஃபனை நிறுத்திட்டு இதை குடித்தா உடம்பு வெயிட்டு குறைஞ்சிருச்சு. கால் வலியும் ஓரளவுக்கு நல்லா நார்மலாக இருக்குது. முதல்ல பெல்ட்டு போட்டுட்டு தான் எல்லா வேலையும் செய்யணும். இப்போ ஒரு 2 மாதமாக பெல்ட்டு கூட போடுறதில்ல. ஆனால் கஞ்சி கட்டாயம் குடிக்கணும். ஆசைப்பட்டு கூட டிஃபன் சாப்பிடக்கூடாது. விடாத கஞ்சி குடிக்கிறேன் நான் 6 மாதமாக. காலையிலான இந்த கஞ்சி தான் ஒரு 4 டம்ளர் குடிச்சிருவேன். இது மாதிரி கெட்டியாக செஞ்சும் சாப்பிடுவேன். ஆனால் இந்த கருப்பரிசி ரொம்ப ஹீட்டுங்கிறனால என் உடம்பு ஹீட்டு, அதுக்கு தேவையானது பாருங்கள் தயிர். நான் ஏற்கனவே தயிர் கலந்துட்டேன். தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்குவேன், 4 டம்ளர் ஆகிற மாதிரி. கருப்பரிசி கொஞ்சம் சில பேருக்கு பிடிக்காது, கொஞ்சம் வாசனை கம்மியாக இருக்கும். எனக்கு ரொம்ப நல்லா பழக்கமாயிடுச்சு. அதுக்கு பிடிக்காதவங்க பாருங்கள், மாதுளம்பழம் எல்லாமே ரொம்ப சத்தானது உடம்புக்கு. மாதுளம்பழம், இந்த கருப்பரிசி, இதுதான் கருப்பரிசி. இவ்வளோ தான் டெய்லி போடுவேன். சும்மா ஒரே ஒரு கை போட்டாலே 4 இது பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடும். சின்ன வெங்காயம் கட்டாயம் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கலக்கி சூப்பராக சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். உங்களுக்கு கருப்பரிசி பிடிக்காதவங்களாம் இது மாதிரி எல்லாம் கலந்து சாப்பிடுங்க. எல்லாமே ஹெல்த்தியான சத்தானதான், எதுவுமே உடம்புக்கு கெடுதல் இல்லை. உங்களுக்கு தயிர் பிடிக்காதவங்க தயிர் உடம்புக்கு ஒத்துக்கலாம். சூடாக இருக்கக்குள்ளேயே தயிரை கலந்துருங்க. அந்த தயிர் வாசனையே தெரியுதில்ல. ஆனால் உடம்பு ஹீட்டாக இருக்கிறவங்கெல்லாம் இது சாப்பிட்டா கொஞ்சம் ஹீட்டு. அதனால் இனியெல்லாம் மழை காலம் தான் வர்றது, சாப்பிட்லாம் தயிர் இல்லாதே கூட. நான் இது மாதிரி சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. மாதுளம்பழம் என்றைக்கா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் சாப்பிடுவேன், டெய்லி சாப்பிட மாட்டேன். கட்டாயம் சின்ன வெங்காயம் தயிர் இல்லாத இந்த கஞ்சி குடிக்கிறதில்ல நான். இது மாதிரி ஒரே ஒரு கைப்பிடி போட்டிங்கன்னா 4 டம்ளர் வரும் பாருங்கள். ஒரே ஒரு கைப்பிடி தான் இவ்வளோ திக்காக வந்திருக்குது. இது சாப்பிட்டா காலையில் டிஃபன் சாப்பிட மாட்டேன், மதியம்தான். அப்படி ரொம்ப பசி எடுத்தால் 11 12 மணிக்கு ஏதாவது இட்லியோ இல்லை 2 தோசையோ சாப்பிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட மாட்டேன். இந்த கஞ்சி குடிச்சிட்டு ரொம்ப தலைவலி அந்த மாதிரினா ஒரு கஷாயம் வச்சு குடிப்பேன், அவ்வளோதான். வாங்க, இது ஹெல்த்தியான சத்து. இதை பார்த்துட்டு பலனடைங்க. ரொம்ப பேருக்கு கால் வலி, உடம்பு வலி, முட்டி தேய்மானம் நிறைய பேருக்கு இப்போல்லாம். அதனால் இந்த வீடியோ பார்க்குறோம், கட்டாயம் கருப்பரிசி கஞ்சி குடிங்க. வெயிட்டு குறைக்க முடியாதவங்க இந்த கஞ்சியை குடிச்சிட்டு காலையில் டிஃபன் சாப்பிடாத மதியம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கட்டாயம் வெயிட்டு குறையுது. இதில் வெயிட்டு குறையலன்னே சொல்ல முடியாது. நமக்கே தெரியும், நல்லா உடம்பு ஆரோக்கியமாக வெயிட் இல்லாத நல்லாயிருக்கு. வெயிட்டு குறைஞ்சாதான் கால் வலி நிற்கும். வெயிட் இருந்தால் கட்டாயம் நீங்கள் என்ன மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் அப்போதைக்கு தான் வலி நிற்கும் ஒழிய முழு பலன் தராது. இந்த கருப்பரிசி குடிச்சிட்டு மதியம் வரைக்கும் டிஃபன் எதுவும் சாப்பிடாது மதியம் சாப்பாடு சாப்பிட்டிங்கன்னா நல்லா வெயிட்டு குறையுது. முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு நாளைக்கு 2 வேளையும் கூட நான் சாப்பிடுவேன். ஏதாவது இந்த சிக்கன் மட்டன் ஏதாவது சாப்பிட்டோம்னா மொதல் நாள், மறுநாள் மதியம் சாப்பாடு எடுத்துக்க மாட்டேன். 2 வேளையும் கொஞ்சம் மொதல் நாள் ஃபுட்டு நல்லா ஹெவியாக சாப்பிட்ட ஒரு மீன் பிரியாணி அந்த மாதிரி சாப்பிட்டேன்னா மறுநாள் வந்து நான் கட்டாயம் சாதம் சாப்பிட மாட்டேன். இதே 2 வேளைக்கு வச்சுக்குவேன். காலையில் ஒரு 3 டம்ளரு, மதியத்துக்கு ஒரு 2 டம்ளர் குடிச்சிக்குவேன். சாயந்தரம் ஏதாவது சுண்டல் கிண்டல் அது மாதிரி வேக வச்சா சாப்பிட்டுக்குவேன். நீங்கள் கஞ்சி கருப்பரிசி பிடிக்காதவங்க இது மாதிரி சாப்பிடுங்க. மாதுளம்பழம் வந்து உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்திக்குவாங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. நல்ல ஹெல்த்தியான சத்து, டேஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருக்கு சேர்த்திருக்கேன், அது கம்பல் கிடையாது. ஆனால் கட்டாயம் தயிர் கூட பிடிக்கலன்னா விட்டுருங்க. கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிடுங்க. சின்ன வெங்காயம் இல்லாத வீடே கிடையாது இப்போல்லாம். எல்லாருக்கிட்டேயுமே சின்ன வெங்காயம் இருக்குது. வசதி இருக்கிறவங்ககிட்ட இருக்குது, இல்லாதவங்க வீட்டிலேயே தான் மேக்ஸிமம் இப்போல்லாம் வசதி இருக்கிறவங்க வீட்டில் நிறைய கிடையாதுங்க. வசதி இல்லாத வீட்டில் தான் எல்லா பொருளுமே இருக்குது. ஏன்னா அவங்க நம்ம கஷ்டப்படுறோம் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க. வசதி இருக்கிறவங்க பணத்தை சேர்த்தணுன்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. அதனால் இது வந்து இந்த கஞ்சி குடிச்சிட்டு நல்லா பலனடைங்க.
வெயிட்டு குறைக்கணும்னு நினைக்கிறவங்களாம் கம்பல்சரி இந்த மெத்தடில் கஞ்சி குடிச்சிங்கன்னா தான் வெயிட்டு குறையும். காலையில் கருப்பரிசி குடிச்சிட்டு உடனே 1 ஹவர் கழித்து டிஃபன் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டு பால் தயிர்னு குடிச்சிங்கன்னா அது குறையாது. இந்த மாதிரி மெத்தேடில் குடிச்சிங்கன்னா கட்டாயம் வெயிட்டு குறையும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 10 நாளைக்கு குடிச்சிட்டு போய் வெயிட்டு மொதல் எடை போட்டு கஞ்சி குடிங்க. ஒரு 10 நாள் 15 நாள் குடிச்சிட்டு போய் வெயிட்டு பாருங்கள், கட்டாயம் குறைஞ்சிருப்பீங்க. இந்த கஞ்சி குடிச்சிட்டு நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கட்டாயம் இந்த கஞ்சி குடித்து பலனடைங்க. எல்லோரும் ஒரு லைக் பண்ணி விடுங்க. பழசாக பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, காலையில் ஹெல்த்தியான சத்து வெள்ளிக்கிழமதும் இந்த மாதிரி செஞ்சு குடிங்க. கருப்பரிசி கஞ்சி பிடிக்காதவங்களாம் கட்டாயம் இது மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க, சூப்பராக வெள்ளிக்கிழமை காலையில் கருப்பரிசி கஞ்சி குடிப்போம். கட்டாயம் உப்பு தேவைக்கேற்றது போட்டுக்கோங்க. உப்பு போடாத விட்டுறாதீங்க, டேஸ்ட் கம்மியாக போயிடும்.